திமுக அரசை கண்டித்து தண்டையார்பேட்டையில் வருகிற இருபத்தி மூன்றாம் தேதி மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என வடசென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட செயலாளர் ஆர் எஸ் ராஜேஷ் தெரிவித்தார். திமுக ஆட்சியில் தொடர் மின்சார கட்டண உயர்வு மற்றும் ரேஷன் பொருட்களை படிப்படியாக நிறுத்த முயற்சிக்கும் இந்த விடியா திமுக அரசை கண்டித்து வடசென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட கழகத்தின் சார்பில் நடைபெறவுள்ள மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் தொடர்பாக சென்னியம்மன் கோவில் தெரு பகுதியில் உள்ள மாவட்ட அலுவலகத்தில் மாவட்ட செயலாளர் ஆர் எஸ் ராஜேஷ் தலைமையில் ஆர் கே நகர் மற்றும் பெரம்பூர் பகுதி வாரியாக பகுதி செயலாளர்கள் மற்றும் வட்ட செயலாளர்கள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு மாவட்ட பொருளாளர் கணேசன், ஆர் கே நகர் பகுதி செயலாளர்கள் சீனிவாச பாலாஜி, நித்யானந்தம், பெரம்பூர் பகுதி செயலாளர்கள் செந்தில்குமார், பாஸ்கரன், மணல் ரவிச்சந்திரன், மாவட்ட மகளிர் அணி செயலாளர் நாகரத்தினம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் பேசிய மாவட்ட செயலாளர் ஆர் எஸ் ராஜேஷ், திமுக அரசு பொறுப்பேற்று கடந்த மூன்றாண்டு கால ஆட்சியில் தொடர் மின்கட்டண உயர்வு, ரேஷன் கடைகளில் வழங்கப்பட்டு வரும் பொருட்களை நிறுத்த முயற்சிக்கும் இந்த விடிய ஆட்சியை கண்டித்து வருகிற இருபத்தி மூன்றாம் தேதி மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற உள்ளதாக தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் Saravanan, Mukesh, Justin Premkumar, Janarthanan, Lion G Kumar, Gopinath, Anand, Jambuli V Balaji, Venkatesan, Pasumpon Bajpeer, Mahendramani, Premkumar, Elangovan, Bhaskar, Rajendran, Jayapal, Cyan Senthil, Harikrishnan, Ponmudi, Perambur Sekar, Velmurugan, Simpson Ramesh, Damodaran, Sudhakar, Karna, Netaji மற்றும் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள